Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சு. நூற்றி பதினேழு சீட்டு தவெக அதிமுகவிடம் கேட்பதாகவும் அந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக சில அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வந்த சூழலில் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி கட்சி என்று சொல்லியிருக்கிறார். இங்கே பாஜகவோட கூட்டணியா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு ஆறு மாத காலம் பொறுத்திருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பாக பாஜகவோடு கூட்டணியா என்றால் இல்லை என்று சொல்லி வந்த திரு எடப்பாடி அவர்கள் நேற்றைய தினம் எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பாக தவெக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் சில முரண்பாடுகள் ஏற்படவே மீண்டும் பாஜகவின் பக்கம் திரும்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தவெக தரப்பிலிருந்து அதிமுகவை தொடர்பு கொண்டு எங்களுக்கு பதினைந்து சதவீதத்திற்கும் மேல் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவிகிதம் ஓட்டு வங்கி இருப்பதாகவும் நூற்றி பதினேழு இடங்கள் எங்களுக்கு வேண்டும் என்றும் தவெக அதிமுகவிடம் கூறியிருக்கிறது. அதிமுக தரப்பிலிருந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சர்வே ஒன்றை தமிழ்நாடு முழுவதும் எடுத்திருக்கிறாரு. இந்த தவெகவிற்கு எத்தனை சதவீத வாக்குகள் இருக்குன்னு சொல்லி அதில் அவருக்கு கிடைத்த அந்த சர்வேயின் அடிப்படையில் பத்து சதவீதத்துக்கு உள்ளதான் தவெக கட்சிக்கு ஆதரவு இருப்பதாக அந்த சர்வே எடப்பாடி பழனிசாமியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. உடனே அவர் தவெக நிர்வாகிகளிடம், நீங்கள் கேட்கக்கூடிய நூற்றி பதினேழுலாம் தர முடியாது, நாங்கள் ஒரு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொகுதியை தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு தவெக உடன்படாத காரணத்தால் அதே மாதிரி தன்னுடைய கட்சிக்குள்ள சில மூத்த நிர்வாகிகள் பாஜகவோடு நெருக்கத்தில் இருந்த ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வந்தவர் இந்த மூத்த நிர்வாகிகளுடைய நெருக்கத்தின் காரணமாக, பாஜகவுடைய நெருக்கத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுதாகரித்து கொண்டு பாஜகவோட கூட்டணியான்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அது இப்போ சொல்ல முடியாது, ஆறு மாத காலம் நீங்கள் காத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து பார்க்கும்போது தவெக இப்போது தனித்து தான் போட்டியிட முடிவெடுத்திருப்பதாக பிரசாந்த் கிஷோர் போன்ற அந்த கட்சியினுடைய ஆலோசகர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலையும், அதே போல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜக கூட்டணியான்னு கேட்கக்கூடிய நேரத்தில் திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி என்பதை அழுத்தமாக சொல்லியிருக்கக்கூடிய சூழல்லையும், டெல்லியினுடைய கூட்டு தன்னுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் ஒரு ஐந்தாறு மூத்த நிர்வாகிகள் டெல்லியோட தொடர்பில் இருக்கிறதுனாலையும் சுதாகரித்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் அதிமுகவோடு பாஜக கூட்டணி என்கின்ற ஒரு முடிவுக்கு எடப்பாடி அவர்கள் வந்திருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கிறது. தவெக தனித்து போட்டியாகவும் பாஜக அதிமுக கூட்டணியோடும் களம் காண்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.